Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மகர ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் மகரம் உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மூணு பேருக்குமே இந்த வீடியோ வந்து பொருந்தும். முதல்ல என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் குரு பகவான் இருக்கிறாங்க. மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல சந்திர பகவானும், ஏழாம் இடத்துல சூரிய பகவானும், எட்டாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகர ராசிக்கு இந்த மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குட்டா பேடா அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு நியூட்ரலான மாதமாக இருக்கும். ரொம்ப சூப்பருன்னு சொல்ல முடியாது, ஒன்றுமே இல்லை ரொம்ப மோசம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ரெண்டுமே இல்லாத ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓரளவுக்கு நல்ல மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குது, ஐந்தில் குரு இருக்குது, குரு பலன் இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இப்போதைக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா குருவா சனியா அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி தான் முதல்ல நிற்கும் எப்போவுமே, ஓகேங்களா. அப்புறமா தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே நிற்கும். அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்றது விலகவில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயர் மார்ச்சுக்கு அப்புறம் தான் முழுசாக சரியாகும். அதனால் வந்து இந்த மா இந்த மாதம் அந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், ரெண்டாம் இடத்தில் சனி. ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கு சனியோட இருப்புனால. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அதுவுமே வந்து சாதகம் கிடையாது. அதே மாதிரி எட்டாம் இடம் வந்து புதன் சுக்கிரனாக வலுவாக இருக்குது, ஒன்பதாம் இடமும் நல்லா இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களை டென்ஷன் பண்ணுற விதமாகவே எல்லாமே அமையும் அந்த மாதம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் அப்படின்னா சும்மாவே டென்ஷன் ஆவீங்க. எதை டென்ஷன் அப்படின்றத விட எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயங்களாக அமையும். உங்களை வெறுப்பேற்றுற மாதிரியே நாலு பேர் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் எதையுமே வந்து கண்டுக்காமல் பார்த்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. எதையுமே வந்து நீங்கள் பிடிக்கிறதுனால தான் அது பிரச்சனை வரும். நீங்கள் பிடிக்காமல் ஃப்ரீயாக விட்டீங்க அப்படின்னா ஐந்தில் இருக்கிற செவ்வாயுமே ஒன்றும் பண்ணாது. அதாவது ஐந்தில் செவ்வாய் வரும்போது ஒரு சில விஷயத்துக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விஷயங்கள், இல்லைனா வந்து எரிச்சல் ஆவீங்க. ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகி லப லபன்னு கத்திக்கிட்டு இருக்கிற விஷயங்களாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எதுவுமே வந்து மனசுக்கு வேலை கொடுக்காம டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது தான் மிக முக்கியமானது. அதே மாதிரி மாதம் பாதிக்கு மேலே அஷ்டமாதிபதி உங்கள் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் பண இழப்புகள், பொருள் இழப்புகள் இருக்கலாம். அதுலேயுமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. யாரையாவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கடுமையான ஜென்மசனியில் பணமும் இருக்காது. இப்போ வந்து பாதசனியில் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்கும், ஆனால் வந்து அதை அனுபவிக்கிறதுக்கான நிம்மதி இருக்காது. அது என்ன, உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நல்ல ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்காது. ஏன்னா இப்போ இரண்டாம் இடத்துல சனி வக்ரத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, இல்லை படுத்த படுக்கையாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட பேசுகிறது அந்த மாதிரி ஏதாவது வாக்குவாதம் பண்ணுறதோ எதுவுமே வச்சுக்கக்கூடாது. என்னென்னா என்னன்ற அளவுக்கு தான் இருக்கணும். கொஞ்சம் நெருங்கி பேசிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாகும். ஒரு சில இடத்துல பேசாமல் இருக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த இடத்துல பேசணும். ஸோ எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதுன்றது தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக வீட்டில் வெளியிலேருந்து வர பிரச்சனைலாம் இது பிரச்சனை கிடையாது இப்போதைக்கு உங்களுக்கு. பாதசனியில், அதாவது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது, சனி வக்ரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும், சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி திருமணம் பண்ணலாமா இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணலாம், அதாவது குரு பலன் இருக்குது, மகர ராசி ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது, திருமணம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ணக்கூடாது. ஏன்னா சனி முடிகிற வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அது வந்து எல்லாராலையுமே ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ ஒரு இருபத்தி மூணு வயசில் இருக்கிறீங்க, இல்லை இருபத்தஞ்சி வயசில் இருக்கீங்கன்னா நீங்கள் இன்னொரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ ஆல்ரெடி நீங்கள் முப்பது வயசில் இருக்கிறீங்க, முப்பத்தி ரெண்டு வயசில் இருக்கிறீங்கன்னா இதுக்கு மேலேயும் நீங்கள் இன்னொரு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? ஸோ யார் யார் வந்து வெயிட் பண்ண முடியுமோ அது வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பண்ணுங்கள், அதுதான் நல்லது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு மிதுன ராசி சிம்ம ராசியெல்லாம் வந்து செட் ஆகாது. ஸோ அதை பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. மேரேஜ் மட்டும் கிடையாது, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையுமே சரி, மிதுன ராசிக்காரங்களையும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் பெருசாக வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அதனால் வந்து அந்த விஷயங்களை வந்து த அந்த ரெண்டு பேரை வந்து தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ இந்தியாவில் தான் இருக்கிறீங்க, உள்நாட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் ஐந்து ஆறு ஏழு இந்த மூன்று நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள்ன்றனால அந்த மூன்று நாட்களும் வந்து எந்த ஒரு புது வேலையும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. யார்ட்டையாவது வாக்குவாதம் பண்ணுறது எதுவுமே வச்சுக்கக்கூடாது அந்த மூன்று நாட்களில். அதே மாதிரி ஏதாவது யார்ட்டையாவது போயிட்டு ஏதாவது கேட்கணும், இப்போ புதுசாக பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தணுன்னாலும் அந்த மூன்று நாட்களை வந்து தவிர்த்துருங்க. ஆகஸ்ட் மாதம் ஐந்து, ஆறு, ஏழு அந்த மூணு நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள்ன்றதுனால மகர ராசிக்காரங்க இந்த மூன்று நாட்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து அவர் உங்கள் ராசியும் பார்க்கறதுனால தேவையில்லாத விஷயங்களை பிடிச்சி இழுத்து நீங்களே பிரச்சனை பண்ணிப்பீங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்கள் அதுவாக போட்டுன்னு விட்டிங்கன்னா அதுவே போயிடும். நீங்கள் தேவையில்லாமல் வந்து போய் இன்வால்வ் ஆகிறது இந்த மாதம் நல்லது கிடையாது. ஏன்னா சனின்றது இருட்டு, அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இருட்டு வந்து உங்கள் ராசி மேலே போயிட்டுருக்கு. அதாவது உங்களுக்கு பக்கத்து ராசியில் இருக்கிறதுனாலும் அதோட நிழல் வந்து உங்கள் ராசி மேலே விழும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சனின்ற இருட்டு இன்னும் விலகலை. நெக்ஸ்ட் இயர் மார்ச் ஏப்ரலில் தான் விலக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இன்னும் வந்து புது முயற்சிகள் எதுவுமே, அதாவது நீங்கள் பிஸ்னஸ் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் தாமதித்து பண்ணுறது நல்லது. ஏன்னா சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, இல்லை சில இடத்துல சொல்லியிருப்பாங்க, ஐந்தில் குரு வந்துருச்சு, உங்களுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா வருவீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பண்ணுங்கள். ஏழரை சனி முடி முழுசாக முடியட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கிற செயல்கள் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது எப்படி சில சில பேர் கேட்பாங்க, எப்படி சார் வெயிட் பண்ணுறது, சும்மாவே இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. ஆல்ரெடி என்ன சும்மா இருங்கன்னா எதுவுமே பண்ணாமல் சும்மா இருங்கன்றது அர்த்தம் கிடையாது. ஆல்ரெடி என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ, ஆல்ரெடி என்ன பிஸ்னஸ் என்ன வேலை பண்ணிட்டுருக்கீங்களோ அதையே தொடர்ந்து பண்ணுங்கள். புதுசாக நான் பண்ணுறேன், புது முயற்சிகள் எடுக்கிறேன்னு எதையும் பண்ணாதீங்க அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். ஆனால் வந்து சில பேர் எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, குறிப்பிட்ட காலம் கழிச்சு, அதாவது ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொன்னது தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். அப்போயே அவர் சொன்னார் சும்மா இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் ஏதோ ஒன்று பண்ண போய் தான் இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்றதுனால ஸோ நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவுமே சிக்காமல் தப்பிச்சிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா இருக்கிற மாதம். அதாவது நியூட்ரலான மாதம், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே அமையும். வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.